தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்த மாவட்டம். தமிழகத்தில் உள்ளூர் விடுமுறை குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். குறிப்பாக பண்டிகை தினங்கள், விழா காலங்கள், தியாகிகளின் நினைவு தினங்களை முன்னிட்டு இந்த உள்ளூர் விடுமுறைகள் அறிவிக்கப்படும். தமிழகத்தில் செப்டம்பர் எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்த மாவட்டம் எது? யாருக்கெல்லாம் இந்த உள்ளூர் விடுமுறையானது கிடைக்கும்? அதற்கு மாற்று வேலை நாள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டுள்ளதா? நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளுர் வட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அன்னையின் பிறந்தநாள் விழா எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று நடைபெறுகிறது. இதையொட்டி மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அன்றைய தினம் மாவட்டத்தில் உள்ள மாநில அரசு அலுவலகங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் குறிப்பாக தேர்வுகளுக்கு இடையூறு இன்றி உள்ளூர் விடுமுறை அறிவித்துள்ளார். தேர்வுகளுக்கு இடையூறுனா அன்றைய தினம் ஏதேனும் தேர்வுகள், மாணவர்களுக்கு தேர்வுகள், பொதுத் தேர்வுகள் ஏதேனும் அரசு தேர்வுகள் நடைபெறும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த உள்ளூர் விடுமுறை பொருந்தாது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் செப்டம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திருவிழா இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது. வேளாங்கண்ணியில் புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் உள்ளது. இங்கு இயேசுவின் தாயாக கருதப்படும் மாதா கையில் குழந்தை இயேசுவுடன் காட்சி தருகிறார். பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தலமாக இந்த பேராலயம் விளங்குகிறது. புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி பேராலய ஆண்டு விழா ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தொடர்ந்து பத்து நாட்கள் விழா நடைபெறுகிறது. விழா நாட்களில் பேராலயத்தில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், கொங்கணி, தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு திருப்பலி நடைபெறும். விழா நாட்களில் தினமும் மாலையில் தேர்பவனி நடைபெறுகிறது. இந்த தேர்பவனி பேராலயத்தில் இருந்து புறப்பட்டு கடற்கரை வழியாக சென்று மீண்டும் பேராலயத்தை வந்தடையும். விழாவின் முக்கிய நிகழ்வான ஆரோக்கிய மாதாவின் பெரிய தேர்பவனி செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. தொடர்ந்து எட்டாம் தேதி புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்தநாள் விழா நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு காலை ஆறு மணிக்கு தஞ்சை ஆயர் சகாயராஜ் தம்புராஜ் தலைமையில் திருவிழா சிறப்பு கூட்ட பாடல் திருப்பலி நடைபெ நடைபெற்றப்படும் நிறைவேற்றப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு திருக்கொடி இறங்கும் நிகழ்வு நடக்கிறது. விழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் அவர்களுக்கு தேவையான குடிநீர், சுகாதாரம் உட்பட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பேராலயத்தின் பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருவிழாவை ஒட்டி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பு பஸ்கள் மற்றும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.